அதான் ஒவ்வொரு கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கஷ்டம் தீரணுமா? அடுத்த நிமிஷம் கோயிலுக்கு போயிடணும். கையில் இவ்வளோ சூடம் இருக்கா, கொண்டு பொறிச்சு வச்சு கும்பிட்டு நீ தான் எனக்கு துணைன்னு கும்பிடணும். இப்படி கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. கேள்வி கேட்கையிலேருந்து தெரியுது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. பொன்னார் மேனியனே, யாருமே கஷ்டம்னு இருக்கக்கூடாது. அருகில் எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலை தேடி போய் நாலு ஊதுபத்தி எடுத்துகிட்டு போய் பொருத்தி சாமிக்கு முன்னால் வச்சு அந்த கோயிலை மூணு பிரகாரம் வந்து நீயே எனக்கு கதின்னு கும்பிடுங்க. உங்கள் கஷ்டம் எங்கேன்னு ஓடிரும். கஷ்டம் கஷ்டம்னே உட்கார்ந்துருக்கக்கூடாது. தெரிஞ்ச ஸ்தோத்திரங்களை எடுத்து வச்சு சாமி முன்ன படிங்க. கஷ்டமான நேரங்களில் தெய்வந்தான் துணை. அதை கும்பிடுறதுக்கு புத்தி வேணும். இப்படி சும்மா கேள்வி கேட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கக்கூடாது. ஒரு சாமி புஸ்தகத்தை எடுக்கணும், அதை எடுத்து வாசிக்கணும். ஒரு பிள்ளையார் பாட்டு எடுக்கணும், அதை எடுத்து அது இப்போம்லாம் யூடியூபே இருக்குது. பக்தி பாடல்களை போட்டு கேட்டாலே ஒரு புண்ணியம், நம்ம கஷ்டம் தீரும். கிராக்கு மாதிரி என்ன கிழமை கிராக்கு நீயே கதி ஈஸ்வரி சிவகாமி தயா பதரி எனக்கு நீயே கதி ஈஸ்வரி. மாயா உலகிலே ஓயாத துயராலே, மாயா உலகிலே ஓயாத துயராலே எனக்கு நீயே கதி ஈஸ்வரி சிவகாமி தயா பதரி எனக்கு நீ கதி ஈஸ்வரி. பற்றியே நான் திரு புகழ் பாடி முத்தமாமார வெற்றி வேலாயுத பெருமானே, வெற்றி வேலாயுத பெருமானே.
வெற்றி வேலாயுத பெருமாளே. நாளென செய்யும் வினை தானென கோளென செய்யும் கொடும் கூற்றென செய்யும் குமரேசன் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எமக்கே முன் வந்தே தோன்றிடினே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதாமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்து என்று இச்சுவை தவிர யான் போல் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமாநகருள்ளானே. நாகருக்குன்னு நம்ம தனியாக பரிகாரம் செய்யறதுக்கு பதிலாக நீங்கள் தேய்பிறை அஷ்டமியை போய் பைரவரை கும்பிட்டாலே நல்லது. ஏன்னா அவர் இடுப்பில் எல்லாம் பாம்பு சுற்றி இருப்பார். அதனால நாக தோஷங்களும் கழிஞ்சிரும். நீங்கள் தவறாமல் அந்த மாதிரி செய்யலாம். இப்போ தேய்பிறை அஷ்டமிக்கு கூட்டம் வர காரணம் அதுதான். அவர் மேலே பாம்பு இடுப்பில் சுற்றி இருப்பார். அதே மாதிரி விநாயகரை போய் கும்பிட்டா குழந்தை கிடைக்கும். காரணம் அவரும் வயிற்றுல பாம்பு சுற்றி இருப்பார். அவரும் நவகிரக நாயகன். திங்கக்கிழமை தோறும் விநாயகரை போய் பதினோரு சுற்று சுற்றி கும்பிட்டீங்கன்னா வேண்டும் வரம் கிடைக்கும்.